ஹலோ ஆல், இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா சாந்திராவோட புருஷன் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கலையும் சேர்ந்து வந்திருக்காங்க. வந்த உடனே வந்து செம்ம ஹாப்பி அவருக்கு. அது எப்படிங்க இப்படி புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வந்து பின்னுறீங்களே, அந்த டெக்னிக் வந்து சொல்லி கொடு. சாந்திரா வெளியே போய் Divya வந்து காரி காரி துப்பிட்டு இருக்கா. இங்கே புருஷன் உள்ளே வந்த பிறகு அப்படியே வந்து Divya கிட்ட வந்து தோள் மேலே கை போட்டு என்னபடி இப்படி பண்ணிட்டாங்க அவங்க, நீங்களாவது சொல்லியிருக்கலாமேன்னு சொல்லிட்டு Divya வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி பிரஜின் அப்படியா எதுவுமே நடக்கலையே அந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. பிரஜின் கிட்ட எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் சொன்னோம் மணி பாக்ஸ் எடுக்கிறதுக்கு, சாந்திரா தான் எடுக்கலை, என் புருஷன் வரட்டும், பிரஜின் வந்தால் தான் நான் வந்து கேட்பேன் அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வாட்டர்மெலனும் சொல்லாரு, நானும் சொன்னேன் அக்கா நீங்கள் எடுக்கக்கான்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை சிக்னல் கொடுத்தேன், ஆனால் சாந்திரா தான் வந்து எடுக்கலைன்னு சொல்லிட்டு வாட்டர்மெலனும் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து செம்ம ஆப்பு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியெல்லாம் வந்து நடித்தாங்கப்பா. இப்போ பிரஜின் வந்து அந்த கார் டாஸ்க்கை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் வந்து அப்படியே ஹாலிவுட் படம் மாதிரி இருந்தது நீங்கள் பண்ண விஷயம். இது பிக் பாஸ் வந்து உங்களை கார்டனில் போக வேண்டாம்னு சொன்னார். அதுக்கப்புறமேட்டு இப்போ நீங்கள் எங்கே வேணாலும் போகலான்னு சொன்னாங்கல்ல, அப்போ நீங்கள் போய் கேட்டீங்க பாரு ஒரு கேள்வி பாரு கமருதீனை, செம்மையாக இருந்தது, இதுதான்டா சான்ஸு, இதுதான் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த மாதிரிலாம் நினச்சேன், சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு விக்ரமே வந்து அப்படியே புகழ்ந்து பேசுகிறாரு பிரஜின். ஆனால் வெளியே வந்த நம்ம சாந்திரா அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா Divyaவை போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்க. அவள் வந்து நடிப்பு ஃபுல்லாகவே வந்து நடிப்பு அரக்கி வந்து போல்டுலாம் கிடையாது, சரியான நார்சிஸ்ட்டு. அவள் வந்து பிஆர் ஏஜென்சி இருந்ததுனால வந்து இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு. Divyaக்கு வந்து எந்த அக்கௌண்டபிலிட்டியும் கிடையாது, ஏதாவது தப்பு பண்ணால் அது ஏற்றுக்கவே மாட்டா. அவளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஹை வேல்யூ கொடுக்கணும், அவள் மேலே வைக்கிற விமர்சனத்தை வந்து ஏற்றுக்கவே மாட்டான். Divya வந்து சாந்திராவோட இந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணி அவங்கள வந்து தப்பாகவே வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டாங்க. கடைசியில் போகிற டைமில் சாந்திராவை ஹக் பண்ண வந்தாங்கல்ல, அப்போ வந்து சாந்திரா ஹக் கொடுக்கல. ஏன்னா இவங்களோட ட்ரஸ்ட் வந்து Divya உடச்சிட்டாங்க. அப்புறம் ஸ்டேஜில் வந்து வேற என்னமோ பேசுகிறா. இந்த மாதிரி Divyaவை வந்து நல்லா கிழி கிழி கிழிச்சிருக்காங்க. ஓகே, Divyaவை கிழிச்சது நல்ல விஷயம்தான். ஏன்னா கரெக்ட் அவங்க பேருக்கு தான் வந்து டிசிப்ளின் டிக்னிட்டிலாம் வந்து சொல்லுவாங்க, ஆனால் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினச்சோமோ வந்து சாந்திரா ஒரு சைடு சொல்லிட்டாங்க. ஆனால் சாந்திரா நீ என்னதான் சொன்னாலும் எங்களுக்கு வந்து உன் மேலே வந்து சாஃப்ட் கார்னரே கிடையாது. இப்போ இவங்களுக்கு வந்து பெட்டியும் இல்லை, வெறும் அந்த சேலரி மட்டும்தான் கிடைக்கும், ஹேட்டர்ஸும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுதான் வந்து சாந்திராக்கு பிக் பாஸில் வந்து கிடைச்சது. ஸோ இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம சாந்திராவோட ட்ராமா பார்த்துட்டு இருந்தோம். அடுத்தது இப்போ பிரஜின் வந்துட்டார். ரம்யாவும் வியானாவெல்லாம் வந்து கண்டுக்கவே இல்லை. வந்த உடனே உடனே வந்து விக்ரம் சபரி தான். ஐயோயோ, விக்ரம் சபரி வந்து அப்படியே வந்து தாங்கு தாங்கு தாங்குறாங்க. ஒரு சைடு நீங்கள் பண்ணது நல்லா இருந்தது, ஆனால் இன்னொரு சைடு இவங்க பண்ணது ஐயோ, இவங்க செலிப்ரேஷன் வீக் தானே வந்தாங்க, அப்புறம் ஏன் வந்து இந்த ரம்யாவும் வியானாவும் வயித்தெரிச்சலை கொட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்டேயும் சபரி கிட்டேயும் வந்து பிரஜின் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.